வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக வரலாறு கடந்த சரிவில் காணப்படுற விலை, தங்கத்தோட விலை அவ்வப்போது ஏற்றம் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி நான்காக காணப்பட்டது. நம்மளுக்கு கடந்த எட்டே நாட்களில் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதெல்லாம் மேற்கொண்டு இன்றும் ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய், ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ஓரு ரூபாவாகவும் பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி பத்தா காணப்படுறதில்ல ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு நாற்பத்தி மூன்று ரூபா, சவரனுக்கு முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா விலை உயர்ந்து காணப்பட்டாலும் கடந்த ஆறு நாட்களில் ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் சவரன் விலை ஒரு லட்சத்து எழுநூத்தி பன்னெண்டு ரூபாவாகவும் பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய், சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் விலை உயர்ந்தாலும் கடந்த ஆறு நாட்களில் ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் இந்த விலை ஏற்றம் போகவே சரிவு மட்டுமே அவ்வளோ காணப்படவில்லை. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பதாம் சவரன் விலை தொண்ணூற்றி ரெண்டாயிரத்து முந்நூற்றி இருபதா இருக்க வரல பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூன்றாயிரத்துலேருந்து சரிவுன்னு பார்க்குறப்ப எண்பத்தி எட்டாயிரம் எண்பத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்திய பங்குச்சந்தையோட அதிரடி ஏற்றம் நமக்கு பெற்றுத்தரப்போது இந்த வாரத்தில்.